ஏல அச்சங்கோயில் கும்பாரெட்டி அருவிக்கு குளிக்க நான் எங்கள் ஐயா என் தம்பிலாம் போனோம். போகிற வழியில வயிறு பசி வேற தாங்க முடியாமல் பசிச்சுது. சரி அந்த ஐடி முக்கில் தென்காசி ஐடி முக்கில் கேட்டோம், ஏதாவது நல்ல சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி கடை இருக்கான்ட்டு. அப்போ புதுசாக மாப்பிள்ளை பிரியாணி கடைன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உடனே நானும் அங்கே போயிட்டேன். போய் பிரியாணி இந்த பிரியாணி லெக் பீஸோடு முட்டையோடு கொண்டாந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தொக்கு, இந்த கேசரி சம்பல்லாம் கொண்டாந்து வச்சாங்க. சாப்பிட்டு பார்த்தா பிரியாணி அல்டிமேட்டு தான், வேறு லெவல் பிரியாணி தான். டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் வீடியோ எடுத்தேன். உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்தேன். போய் நீங்கள் இந்த அச்சமுத்தூர், வடகரை, பம்புலி, செங்கோட்டையில் இருக்கவங்களாம் பிரியாணி பி விரும்பி சாப்பிடுறதே சாப்பிடுன்னு நினச்சா நம்ம மாப்பிள்ளை பிரியாணி கடையில் போய் ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட் என்னங்கிறது தெரியும். நான் சும்மா ஒன்றும் சொல்லலை. அதே மாதிரி இந்த அரைநீர் டேம்பு, அச்சன்கோயில் கும்பாரெட்டி அருவிக்கு டூருக்கு குளிக்கலாம் போவிய அவங்கெல்லாம் பிரியாணி சாப்பிடணுன்னா நம்ம மாப்பிள்ளை பிரியாணி கடையில் போய் ஒரு வாட்டி வாங்கி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சும்மா ஒன்றும் சொல்ல, விலை நீங்கள் நினைக்க மாதிரிலாம் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரியான விலையை தான் வச்சுருக்காங்க. நான் சேர்த்தாலேயே நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து வச்சுருக்காங்களாம். நம்ம மாப்பிள்ளை பிரியாணி கடை எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி ஐடி முக்கிலேருந்து குத்துக்கல் வலசை போகிற அந்த பம்பளிலாம் போக மாதிரி ரோடு, அச்சன்கோயில் ரோடு, அந்த குத்துக்கல் வலசை நடுசுல தான் நம்ம மாப்பிள்ளை பிரியாணி கடை இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி போய் சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளை பிரியாணியோட டேஸ்ட் என்னங்கிறத நீங்களே சொல்லு.